வணக்கம் மக்களே. இன்றைக்கி வந்து முருகனின் திருக்கல்யாணம் ஏழாம் நாள். நான் இன்றைக்கி என்னென்ன பண்ணேன் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நேற்று ஆறாம் நாள் ஈவினிங் வந்து சூரசம்ஹாரம் வெற்றிகரமாக முடிந்தது. ஸோ நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே முதல்ல இருந்து விளக்கெலாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம விளக்கெலாம் ஏற்றணும். ஸோ இன்றைக்கி காலைல நான் எழுந்த உடனே சீக்கிரமாக நேற்று நம்ம பண்ணி வச்சிருந்த எல்லாத்தையுமே சுத்தமாக துணி வச்சு, ஏன்னா நம்ம துடைப்பத்தை வச்சுலாம் க்ளீன் பண்ணக்கூடாது. ஸோ துணியை வச்சு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் கோலம் போட்டு நேற்று போலவே நம்ம எல்லாமே சரவண பவன் ஃபுல்லாக எழுதி ஓம் போட்டு விளக்கேற்றுறதுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணேன். நேற்று மாதிரியே ஃபஸ்ட்டு நம்மளோட குலதெய்வத்துக்கு விளக்கேற்றிட்டு நெக்ஸ்ட்டு முருகனுக்கு நான் ஆறு பக்கமும் வெற்றிலை வச்சுட்டு ஆல்ரெடி நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். காலைல ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு ஸோ விளக்குல எல்லாம் திரி போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ஏழாம் நாள். இன்னையோட முடிக்கணுமான்னு பார்த்தா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வருதுன்றனால ஈவினிங்கும் விளக்கேற்றிட்டு நாளைக்கு காலைல தான் நம்ம அந்த முருகர் ஃபோட்டோவை எடுத்து மேலே வைக்கணும். வேறு இடத்துல வைக்கிறதா இருந்தால் வைக்கணும். ஸோ இன்றைக்கி வந்து ஏழாம் நாள் தானேன்ற மாதிரி நம்ம எடுத்துடக்கூடாது. ஏன்னா செவ்வாய்க்கிழமைன்றது முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். ஸோ அதனால் இன்றைக்கி நான் எல்லா விளக்குமே ஏற்றிட்டு காலைல ஒரு வாட்டி பண்ணுறேன், ஈவினிங்கும் நான் அதை திருப்பி பண்ணணும். பண்ணிவிட்டு முருகனுக்கு பிடிச்ச மாதிரி இன்றைக்கி அவர் கல்யாணம். ஸோ வடை பாயாசத்தோட ஒரு சாப்பாடு போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் அப்பளம், வாழைக்காய், பாயாசம், வடை, சூடாக சாப்பாடு, கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் அவருக்காக படைச்சேன். படையல் போட்டோம். இன்றைக்கி வெற்றிகரமாக எல்லாமே காலையிலேயே சீக்கிரமாக முடிஞ்சிச்சு. ஒரு டம்ளர் பாலுமே அவருக்கு நைவேத்தியமாக வச்சோம். கடைசியில் அவருக்கு அந்த ஸ்லோகம் சொல்லி நானும் என் பையனும் அந்த ஸ்லோகம் சொன்னோம். ஸ்லோகம் சொல்லி முடிச்சுட்டு கற்பூரம் தீபாரணை காமிச்சு நான் அதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த வாட்டி எனக்கு. முருகர் ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணார். நான் அந்த 6 நாள் 7 நாள் விரதத்தை நல்லபடியாக முடிக்கிறதுக்காக. என் பிள்ளையும் நல்லா விழுந்து கும்பிட்டார் சாரு. இன்றைக்கி வந்து நம்ம பக்கத்தில் இருக்க ஏதாவது முருகன் கோயிலுக்கு போனால் நல்லதுன்னு சொன்னாங்க, போய் அர்ச்சனை பண்ணா அப்படின்ட்டு. இங்கே நம்ம சென்னையிலலாம் வந்து காலையிலே அர்ச்சனை பண்ணிடுவாங்க. ஸோ கோயிலுக்கு போயிட்டு எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டோம். விரதத்தை நல்லபடியாக முடித்தோம். இதை நான் அடுத்த அடுத்த வருஷம் தொடரணும்னு நான் விரும்புகிறேன். கண்டிப்பாக முருகன் ஹெல்ப் பண்ணுவார். நான் வேண்டுதலும் நடக்கும். நீங்களுமே முருகனை நல்லபடியாக மனசார வேண்டுங்க. நீங்கள் வேண்டுதல் கண்டிப்பாக முருகனை போய் சேரும். முருகனுக்கு அரோகரா. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.